மனோஜ் கிட்ட நல்ல பேரு கிரிஷ் வாங்கணும்னு சொல்லிட்டு இங்க ரோஹிணி ஒரு பிளான் போடுறாங்க. மனோஜ் படத்தை வரைஞ்சு கிரிஷ் கிட்ட கொடுத்து, இது நான் தான் வரைஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கிட்ட போய் சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. உடனே கிரிஷும் அதை வாங்கிக்கிட்டு மனோஜ் கிட்ட போய் காமிச்சிட்டு, எப்படி இருக்கு அங்கிள் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. சூப்பரா இருக்கு, நீயா வரைஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல விஜயா வந்துகிட்டு என்ன அது அப்படின்னு சொல்லிட்டு வெடுக்குன்னு பிடுங்கி கிழிச்சு போட போறாங்க. உடனே மனோஜ், என்னம்மா இதெல்லாம், அவன் எவ்வளவு ஆசையா வரைஞ்சிட்டு வந்தான் தெரியுமா, அது என்னுடைய படமா, ஏமா இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கேட்குறாங்க. உடனே மனோஜ் ரோஹிணியை பாக்குறாங்க. ரோஹிணி உடம்புல கல்யாணி வந்த மாதிரி ரோஹிணி வந்து பிஹேவ் பண்றதை பார்த்துட்டு உடனேவும், இங்க பாருங்கம்மா, இனிமேலும் கிரிஷ் கிட்ட நீங்க இப்படிலாம் நடந்துக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட சரிப்படல, இப்படியெல்லாம் இனிமேல் பண்ணாதீங்க. கிரிஷ் எவ்வளவு நல்லா படம் வரைஞ்சிருந்தான், அவனோட டேலண்ட்டை பாராட்டாம நீங்க இப்படி கிழிச்சு போடுறதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லைம்மா. இனிமேலும் கிரிஷ் கிட்ட இப்படி நடந்துக்கிட்டீங்க அம்மான்னு கூட பார்க்க மாட்டேன், என்ன செய்வேன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் பேசுறதை பார்த்துட்டு வீட்டில் உள்ள எல்லாருக்கும் ஷாக்கு. குறிப்பா முத்துக்கு, இது மனோஜ் தான் பேசுறானா, வர வர மனோஜ் நடவடிக்கையே மாறிடுது, இந்த வீட்டுல எல்லாரும் ஒவ்வொரு மாதிரி பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து நினைக்கிறாங்க. ஆனா ரோஹிணிக்கு ரொம்ப சந்தோஷம். விஜயா இருந்துட்டு இந்த பையனுக்காக மனோஜ் வந்து நம்மளே எதிர்த்து பேசுறான் அப்படின்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரத்துல அண்ணாமலை வந்துட்டு, இங்க பாருங்க, இந்த பையனுக்காக மனோஜ் என்னவே எதிர்த்து பேசுறான் அப்படிங்கிறாங்க. ஓ, அவன் கூட கிறிஷ நல்லபடியா பாத்துக்க ஆரம்பிச்சிட்டான், நீ தான் இன்னும் திருந்தவே மாட்டுக்க, அந்த பையன் மேல எப்ப பார்த்தாலும் வெறுப்பை தான் கொட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை நீயும் மாற பாரு அப்படின்னு சொல்றாங்க. எல்லாரும் என்னதான் சொல்றீங்க இந்த பையனுக்காக அப்படின்னு சொல்லிட்டு விஜயா ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.